சொல்லாமல் இருந்தால் சரி.
நான் சொல்லிடுவேனா?
இந்த வாய்க்கு ஒரு ரெஸ்டே கிடையாதா?
சரி.
லொட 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 லொட.
இந்த சான்ஸை வச்சு நம்ம ரெண்டு பேரும் போகும்ல, சிங்கப்பூர் பார்ப்போம்ல.
இப்போதான்
ஆமாம், உங்களை ஓட்டிக்கிட்டு போகிறோம்னே ஒத்தக்கல்ல நிற்கிறா.
பட்டாசு போட்டு அந்த பட்டாசுலேயே வந்து
ஒரே யோசனையாக இருக்குது. 2 நாளாக அந்த பையன் ஃபோனை பண்ணி ஃபோனை பண்ணி பேசிக்கிட்டே இருக்கேன். குணுன்னு வேற பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன வரம்னு சொல்லவும் மாட்டேங்கிறேன். எதுக்கு இப்படி பேசுகிறேன்னு தெரியலை. இன்றைக்கும் பேசுவேன், இருக்கட்டும். என்னதான் பேசுகிறேன்னு கண்டுபிடிச்சி போட்டேன்.
ஹலோ சொல்கிறா சொல்கிறா சொல்கிறா.
வரேன் வரேன் வரேன்.
ஆமாம், அவள் அடுப்படி போயிட்டா, அடுப்படி போயிட்டா. நீ சொல்லு, நீ சொல்லு. ம் இரு ஒரு நிமிஷம் இரு. ம் சொல்டா. ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணுண்டா பெருசா. ஆமாம் ஆமாம். ஆ 2 பவுன் தங்கம் எடுத்தால் கூட ஓகே தான். ஆ வைரம் டேய், இப்போ வாங்குறதுக்கு நான் பார்ப்பனாடா, காசு பார்ப்பனாடா. வைரமாக இருந்தாலும் ஓகே தான்டா. யாருக்கு வாங்குறோம்னு இருக்குல்ல, அதான்டா விஷயம். ஆமாம், இல்லைன்னா எனக்கு இன்னொரு ஐடியா ஒன்று இருந்துச்சு. சிங்கப்பூருக்கு கூப்பிட்டு போயிட்டு அப்படியே பலூன்லாம் பறக்க விட்டு மேலே பட்டாசு வெடிச்சு அப்படி ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு. அந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணணும். ஆனால் என் ஒய்ஃபுக்கு மட்டும் தெரியவே கூடாதுடா. ஆமாம், என் ஒய்ஃபுக்கு மட்டும் தெரியவே கூடாது. ஆமாம்,
அன்னையர் தினம் வருதுன்னு தெரியும். அதனால அம்மாவுக்கு சர்ப்ரைஸாக நகையெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். பொண்டாட்டி தெரியப்படான்னு ஏன் சொல்கிறேன்? ஓ, நமக்கு வாங்கி கொடுக்குற தெரிஞ்சாக்கா அவள் சண்டை போட்டுருவா, அதனால தான் சொல்கிறேன். பரவாயில்ல பரவாயில்ல, அம்மா என் திறமையாக தான் நம்மளுக்கு செய்யணும்னு நினைக்கிறேன். சந்தோஷம் அப்பா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இல்லை நல்லா செய்யணும்னு நினைக்கிறேன் தாக்கி. அன்னையர் தினம் வர்றது நம்மளுக்கு ஒரு வாய்ப்பாக போச்சு. நல்ல வாய்ப்புப்பா, வாய்ப்பு. ஆண்டவனே, பெத்த மேலுக்கு நல்ல மனசை கொடுத்துருக்கேன் செய்ய சொல்லி.
என் ஒய்ஃபுக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கவங்களுக்கு கூட தெரியக்கூடாதான். ஒட்டு கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். சரி அதை விடு, எனக்கு அது மட்டும் பண்ணு, நான் பண்ணிடணும் முடியாது. சரியா? ம் சின்ன விஷயம், நான் தனியாக இருக்கும்போது பேசவா? இப்போ கொஞ்சம் சுற்றி பிரச்சனையாக இருக்குது. ஆ சொல்கிறத கேளு. ஏன்னா அவங்க ரொம்ப எதிர்பார்ப்பாங்கடா. அவங்க நம்மள்ட்ட எதிர்பார்க்குற விஷயமே அதான். ஸோ நம்ம அதை நம்ம பண்ணணும், அதை பண்ணணும். அப்போ தானே அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அதான் விஷயம். இப்போ ஏன்னா எங்கள் அம்மா இல்லை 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 சொல்லு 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 சொல்கிறேன் கேளு. இப்போ நான் சர்ப்ரைஸ் பண்ணுறதை வந்து இப்போ நான் வீட்டில் சொல்லிடலாம்ப்பா. வீட்டில் சொன்னால் போட்டு விட்ருவாங்கடா. அதான்டா என் பிரச்சனையே. ஆ அதான் என் பிரச்சனையே. எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, பட்டாசு போட்டு அந்த பட்டாசுலேயே வந்து பட்டாசு சிவகாசிக்கு தீபாவளிக்கு பட்டாசு வாங்கினேன், அது ஒரு 2000 ரூபாய்க்கு வாங்கி அனுப்பிவிடு மாப்பிள்ள. நீ அனுப்பிவிடு, நான் அப்புறம் உன்கிட்ட பேசுகிறேன். ஆ சரியா? அம்மா என்ன ஒரு மாதிரி ரெங்குறியில், என்ன ஒரு மாதிரி ரெங்குறியில் ஒரு மாதிரி?
ம் ஒன்றும் ரெங்கலை, இதுக்குள்ளேயே படுத்தே கிடந்தார் உங்கள் அப்பா.
ஆ சரி.
அவர் நான் யோசிக்கிறேன் எங்கிட்டு போனாருன்னு தெரியலைன்னு.
அப்படியா?
ஆமாம் சரி அதை விடு.
ஃபோன் பண்ணி கேட்டால் தெரிஞ்சிட போகுது.
போனேன் இங்கே போட்டு போயிருக்காரு.
அப்படியா?
ஆ
சரி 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 சரி. ஒரு மாதிரி ரெங்குறியா, டயர்டாக இருக்கீங்கன்னா உட்காருங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நான் ரெங்குறது ரொம்ப நாளாக விடு.
ம்.
இப்போ என்னமோ ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தேன், என்ன என்ன வரான்னு சொல்லு.
அது இப்போ என்ன நாள் வருதுன்னு உங்களுக்கு தெரியும்ல?
தெரியும்பா தெரியும்பா, அண்ணே இருக்கணும்ப்பா.
ஆ அதான் அன்னையர் தினமா?
ஆ
என்னம்மா அன்னையர் தினம், அன்னை ஒரு ஆலயம்னு லூசுத்தனமாக பேசிக்கிறீங்க. அதெல்லாம் கிடையாது.
என்னப்பா? ஆ
எங்கள் கல்யாண நாள் வருதுமா.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், கல்யாண நாள் வருது.
சரி சரி சந்தோஷந்தேன்.
ம், அதுக்கு தான் என்னென்னா சர்ப்ரைஸாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ பொண்டாட்டிக்கு தெரியாமல் என்னமோ பண்ணணும்னு சொன்னி என்னப்பா?
ஆமாம், அது ஒய்ஃபுக்கு தெரியக்கூடாதுன்னு சொன்னோன்னா, ஆமாம் சர்ப்ரைஸே அவளுக்கு தானே பண்ண போகிறேன். அந்த நெக்லஸ் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் லைட்டாக கேட்டுக்கிட்டு தான் இருந்தீங்க, நான் நோட் பண்ணேன். ஆமாம், நான் கேட்டுட்டு தான் இருந்தீங்க. அவளுக்கு வாங்கி கொடுக்க போகிறீங்க, உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம், நீங்கள் சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்க. ஆமாம், அவளுக்கு தெரியும் கரெக்டாக சிரிச்சே இல்லை. ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் சிரிச்சேன், அதெல்லாம் செய்யத்தான் வேணும்.
ஆ
அதெல்லாம் நல்லா செய்ய, ஃபஸ்ட்டு வருஷம்ல, அதனால நல்லா செய்ய, நான் வேணான்னு சொல்லலை.
ஆமாம் ஆமாம். சரி சரி.
செலவுகளை பார்த்து சிக்கனமாக பார்த்து செய்கிற பாரு. இந்த வீடியோவில் பார்த்துட்டு அது இதுன்னு பண்ணுறாங்கல்ல, அது மாதிரியெல்லாம் லம்பாவாக பண்ணுறதுக்கு பார்க்காத.
ம் ம். இந்த நெக்லஸ் எடுத்து கொடுக்கலான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் பெரிய அமௌண்ட்டுப்பா, புரிஞ்சுக்க சாமி.
சரி சரி. ஆ
நம்ம ஒரு குடும்பம் ஆகிட்டோம், நீ புள்ள குட்டி ஆயிரும் பண்ணும், அதுகளுக்கு செலவழிவுகளுக்கு காசு வேணும்.
ம்.
அதனால் சிக்கனமாக பார்க்குறதுக்கு பாரு.
சரி, ஒரு நிமிஷம் இருங்க, அந்த கால் பண்ணுறேன். அவன்கிட்ட சொல்லிடுறேன். நீங்கள் வேறு அப்புறம் இப்படி சொல்கிறீங்க செலவாகும் அப்படி அப்படின்னு அவன்கிட்ட சொல்லிடுறேன்.
ஆ
டேய் மாப்பிள்ள, நான் 2 நெக்லஸ் சொல்லியிருந்தேன்ல, சக்திக்கு ஒன்று அம்மாவுக்கு ஒன்று, ரெண்டையுமே கேன்சல் பண்ணிடுறா. ஆமாம்,
ஐயோ நமக்கும் சேர்த்து ஆர்டர் போட்டிருப்பேன் போருக்கே, தப்பு பண்ணிட்டோமோ? ஐயோ ஐயோ
சக்திக்கு ஒன்று சொன்னேன், அம்மாவுக்கு ஒன்று சொன்னேன், ரெண்டையும் கேன்சல் பண்ணிடு. நான் கேன்சல் பண்ண சொல்லிட்டேம்மா.
ஏன்டா டக்குன்னு கேன்சல் பண்ணிவிட்டா?
நீங்கள் என்னம்மா சொன்னீங்க செலவு வருது அது இதுன்னு, அதனால தான்மா நான் கேன்சல் பண்ணிட்டேன்.
நான் சொன்ன சரிதாப்பா, அதுக்காக படக்குன்னு நீ செய்யக்கூடாதுல்ல.
ஆ ஆ இல்லை, அவள்கிட்ட நான் சொல்லவே இல்லை.
அவள் தப்பாக நினைக்க மாட்டாளா? அவளை சந்தோஷப்படுத்த வேணாமா நீ?
இல்லை, அவள்கிட்ட சொல்லவே இல்லை.
என்ன சொல்ல வேண்டாம், வருஷம் வருஷமாக செய்ய போகிற, முதல் வருஷம் செய்கிறதுக்கு ஏன்டா கூசுற?
ஆ
நான் சொல்லிட்டேங்கிறக்கா டக்குன்னு நீ சொல்லிட்டேல, ஆர்டர் பண்ணிட்டேல்ல, பண்ணுனதை ஏன் வேணான்னு சொல்கிறாப்பா?
ஆமாம், அப்படி சொல்கிறீங்களா?
ஆமாப்பா ஆமாப்பா சொல்லுப்பா.
சரி, அப்போ திருப்பி சொல்லிடவா? சரி இருங்க இருங்க சொல்கிறேன்.
ஹலோ மாப்பிள்ள. அட சாரிடா சாரிடா, ஐயோ திருப்பி திருப்பி சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்கிறாரா. அட அம்மா தானே சொன்னா செலவு அதிகமாக போகுது அதிகமாக போகுதுன்னு சொல்லிவிட்டா, அதனால் கேன்சல் பண்ணிட்டேன். அவங்க குடும்பத்தில் வந்து செலவு அதிகமாக போகுது ரொம்ப இது பண்ணுறா. அதனால நீ என்ன பண்ணுற, ஒரு நெக்லஸை விட்டுரு, ஒரு நெக்லஸ் மட்டும் சக்திக்கு மட்டும் போட்டு விட்டுரு. எதுக்கு ரெண்டு நெக்லஸ் தேவையில்லாமல், எதுக்கு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா செலவு. அதனால் சக்திக்கு மட்டும் போட்டு அம்மாவுக்கு கேன்சல் பண்ணி விட்டுரு. ஆமாம், அப்புறம் ரெண்டையும் எடுத்தேன்னா பொண்டாட்டிக்கு பண்ணுற, எதுக்கு தேவையில்லாமல் எனக்கு எடுக்கிற அப்படின்பா. எனக்கு எதுக்குப்பா எடுக்கிற, தேவையாப்பா? ஆ, உன் பொண்டாட்டி கல்யாணம் நடந்து நீ வாங்கி கொடுக்குற, எனக்கு எதுக்கு தேவையில்லாமல் இப்போ தேவையா? ஆ அப்படின்னு திட்டினாங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி அப்புறம் மூஞ்சில் காரி கீரி துப்பிட்டாங்கன்னா அப்புறம் எனக்கு அசிங்கமாக போகும். அப்புறம் அவ்வளோ வார்த்தையை வந்து நான் தட்ட முடியாது. இப்போ அவ்வளோ தூரம் சொல்லிட்டு இப்போ அவளே இப்போ சங்கடப்பட்டா. சாரிடா அவனே, நீ ஆர்டர் போட்டுக்க சரியா, போட்டுக்க, ஒரு நெக்லஸ் மட்டும் போடு. ஆமாம் ஆமாம், ஒரு நெக்லஸ் மட்டும் போடு. ஆ ஆமாம் ஆமாம், சரி அவனே. ஆ சரி சொல்லிட்டேம்மா, இந்த மாதிரி சொல்லிட்டேன். நெக்லஸ் வந்து போட சொல்லியிருக்கேன்.
சரி, உன்ட்ட ஒன்றும் பேசுகிற மாதிரி வாய்ப்பு இல்லை, விடு.
ஏம்மா என்னம்மா என்னம்மாச்சு?
என்னமாச்சு? போட்டுட்டா 2 நெக்லஸ் போட்டா இல்லை, போட்ட வாக்கில் போட்டு வாங்க வேண்டியானே.
ஆ ஆமாம், நீங்கள் செலவாகுது செலவாகுதுன்னீங்க, அதனால தான் சரி ரைட்டு. அப்புறம் நீங்கள் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வாங்கி கொடுத்தா ஏன்டா வயசான காலத்தில் எனக்கு எதுக்குறான்னு கேட்பிய, அதனால சரி ஓகேன்ட்டு விட்டுட்டேன் நான்.
இதை முதல்ல செஞ்சுருக்க வேண்டியானே. இப்போ போய் நீ செஞ்சு நீ போட்டோம்னு சொன்னனால அம்மா எவ்வளோ பெரிய ஆனந்தத்தில் இருந்தேன்.
அப்படியா?
நான் 2 பேருக்கும் சேர்த்து போட்டோம்னு சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இப்போ உடனே சரி மறுபடிக்கும் 2 பேருக்கும் தான் சொல்ல போகிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். டக்குன்னு ஒன்றை கட் பண்ணி ஒன்று ஏற்றுற, பொண்டாட்டிக்கு மட்டும் வாங்குறேன்.
சரி நெக்ஸ்ட் டைம் நான் பண்ணுறேம்மா. நெக்ஸ்ட் டைம் பண்ணுறேன்.
உன் பொண்டாட்டிக்கு தான் முக்கியமாக செய்யணும்னு ஆசைப்படுற.
இல்லை இல்லை சரி சரி அப்படிலாம் கிடையாது, நான் ஏன் அப்படி பண்ண போகிறேன், அப்படிலாம் இல்லை.
ஆ ஆ அப்புறம் எனக்கு நெக்ஸ்ட் டைமில் பண்ணுற முறைய
சரி நான் அவன்கிட்ட சொல்கிறேன், என்னன்னு சொல்கிறேன். சரிங்களா? சர்ப்ரைஸ்.
எனக்கு புரியலைப்பா, ஏன் அப்படி பண்ணுறேன்னு எனக்கு புரியலை.
இந்த கடையில் சிங்கப்பூர் வேறு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆமாம், சிங்கப்பூர் போய் அங்கே போய் சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம்.
அப்பா அம்மா எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிற மாதிரியாப்பா?
அதை ஆமாம், அந்த சர்ப்ரைஸ் இல்லை இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் அது வந்து வயசானவங்க ஒரு 60 வயசுக்கு மேலே உள்ளவங்களாம் அலௌடு இல்லை அப்படின்ட்டாங்க. அதாவது குட்டி குட்டி கப்புள்ஸ் மட்டும்தான் அலௌடுன்னு சொல்லி ஒரு டீமாக கூப்பிட்டு போகிறாங்க. அதனால் அவங்கள வந்து சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. தப்பாக எடுத்துக்கிறாங்க. நீங்கள் வந்து எனக்கு ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணால் போதும். அந்த ஹெல்ப் மட்டும் பண்ணுறீங்களா?
என்ன ஹெல்ப்பு பண்ணணும்?
இப்போ நான் சக்திக்கு வாங்கி கொடுக்குற போகிற விஷயம் அவளுக்கு தெரியக்கூடாது. அவளை நான் வந்து சர்ப்ரைஸாக வச்சுக்கணும், அவளுக்கு தெரியவே கூடாது. எனக்கு அந்த ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கம்மா ப்ளீஸ்மா. சொல்லிடாதீங்க சொல்லிடாதீங்கம்மா.
சரிப்பா, நான் சொல்லலைப்பா, சொல்லலைப்பா.
நீங்கள் சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும், நீங்கள் சொல்லிடாதீங்க.
ஆ
ஓகே, உங்களை நம்புகிறேன். ம் அப்பாட்டையும் சொல்லிடுங்க, யார்ட்டையும் சொல்லணும் சரியா?
சரிப்பா, நான் சொல்லலைப்பா, நான் சொல்லிடுறேன்ப்பா.
ஆ சரி சரி உட்காருங்க. ஆ சொல்லிடுங்க அப்பாட்ட. ஆ
சண்டாளன் எனக்கு சொன்னதை வேணாம்னு விட்டுட்டானே, வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிட்டனே. இது கரகம் தானே எனக்கு.
நம்ம குறுக்க போயிருக்கலாம் ஒரு தடவையாவது. சூப்பராக இருக்கும்.
யாருக்கிட்ட நான் போய் சொல்கிறது?
என்னத்த என்னமோ பேசிட்டு இருந்தீங்களே?
ஒன்றும் இல்லைத்தா, என்னமோ சர்ப்ரைஸாக உன்கிட்ட சொல்லப்படாதான்.
யாருக்கு?
நீ போத்தா.
என்னாச்சுன்னு தெரியல.
சொல்லக்கூடாது.
என்னடி
உங்களுக்கு கதை தெரியுமா?
என்ன கதை சொன்னால் தானே தெரியும்.
மயன் பொண்டாட்டியுடைய கல்யாண நாளைக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறாங்களாம், வைர நெக்லஸ் வாங்கி கொடுத்து.
ஆ
அது இங்கே இல்லை, சிங்கப்பூருக்கு போகிறாங்களாம்.
ம்
பொண்டாட்டி புருஷன் டிக்கெட் போட்டு அங்கேயே சர்ப்ரைஸாக பொண்டாட்டிக்கு நெக்லஸ் கொடுக்குறாங்களாம்.
சரி போகட்டும். இந்த சான்ஸை வச்சு நம்ம ரெண்டு பேரும் போவோம்ல, சிங்கப்பூர் பார்ப்போம்ல.
ஆமாம், அவங்கள ஓட்டிக்கிட்டு போகிறோம்னே ஒத்தக்கல்ல நிற்கிறா. அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் டிக்கெட் போட்டு அவங்க போகிறாங்களாம். நம்மளை கூட்டிக்கிட்டு போகல.
அவங்க ரெண்டு பேரும் போகிறாளா?
நீங்களும் தான் இருக்கீங்களே பாருங்க. எனக்குன்னு வந்து வாச்சிருக்கீங்களாங்க. ஒரு நாளையில் ஒரு நெக்லஸ் வாங்கி கொடுத்துருப்பீங்களா? ஒரு சங்கிலி வாங்கி கொடுத்துருப்பீங்களா? ஒரு மலை வாங்கி கொடுத்துருப்பீங்களா? எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி? ஒரு கல்யாண நாளைக்குனால எனக்கு செஞ்சிருக்கீங்களா நீங்க?
இவங்களும் சும்மா அடக்க மாட்டாங்க பாரு.
என்ன சும்மா நடக்க மாட்டாங்க?
பொண்டாட்டிக்கு அதை வாங்கி சொல்லி நீ இப்போ என்னைய போட்டு மாட்டிக்கிறீங்க. நான் உனக்கு ஒன்றுமே செய்யலையா?
என்ன செஞ்சிய?
ஆ
முந்தா நாள் பேஞ்ச மழையில முளைச்ச காலம் இன்னைக்கு பொண்டாட்டிக்கு நேற்று கட்டி கூட்டிக்கிட்டு வந்த உடனே வைர நெக்லஸ் வாங்கி கொடுக்குறேன்.
ஆ
நான் ரொம்ப அவன் சொல்ல சொல்ல
நான் என்ன வாங்கி கொடுத்தா நீ அப்போலேருந்து இப்படி தாண்டி சொல்லுவேன். நான் ஒன்றுமே வாங்கி தரலன்னு தான் சொல்லுவேன். அவனா செஞ்சுட்டு போகிறேன். என்னத்துக்கு போட்டு போய் அந்த அந்த கதையை இங்கே என்னட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிற?
அவனாவது செஞ்சுட்டு போறானா?
ஆ
அதை அந்த சர்ப்ரைஸாக செய்கிறத நம்மளை சொல்லப்படான்னு சொல்லி வச்சிருக்கேன். எக்காரணத்தை கொண்டு நீங்கள் சொல்லிவிடாதீங்க, நான் சொல்லிட்டு போகிறேன்.
நான் சொல்ல மாட்டேன், நீ சொல்லாமல் இருந்தால் சரி.
நான் சொல்லிடுவேனோ? நானே உங்களை சொல்லப்படாதுன்னு சொல்லிவிட்டு நான் போய் சொல்லிடுவேனா?
ஆத்தா சொல்ல வேணான்னு தாத்தா சொல்கிறேன். என்னை ஆளை விடுறி, என்னையும் மாட்டி விட்டு நம்ம ரெண்டு பேரும் மூட்டி விட்டுருவாங்க ஒரு சண்டையை.
இந்த பாருங்க, நம்பிக்கையாக நம்மள்ட்ட சொல்லிட்டேன். நான் அதெல்லாம் போய் சொல்லவே மாட்டேன். ஒரு தடவை சொன்னேன்னா சொன்னதே, என் சொல்ல மாற்ற முடியாது.
சொல்லாமல் இரு.
வாங்க அத்தை.
ஆத்தா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ
என்ன அப்படி அப்படியே போட்டு வச்சிருக்கிய? என்ன
அதான் ஒதுங்க வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஒதுங்க வச்சுக்கிட்டு இருக்கியா?
ஆமா.
சரி, இப்போ என்ன கல்யாண நாளைக்கு என்ன பண்ணுறதா உத்தேசத்தில் இருக்கிய?
கல்யாண நாளைக்கா?
ஆ ஆ
அவருக்கு தான் பிரியாணி பிடிக்கும்ல, மட்டன் பிரியாணி போடுவோம். அந்த ஐடியாவில் தான் இருக்கேன்.
மென்டல் வயிறு நெக்லஸ் அது இதுன்னு பெருசாக சாதிக்கணும்னு செலவு பண்ணணும் பொண்டாட்டிக்கு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இது பாரு பிரியாணி.
என்னத்த?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
அவன் பாட்டுக்கு பெருசாக செலவு பண்ணணும் பொண்டாட்டி மேலே பாசத்தில் இந்த யூடியூப்ல எல்லாம் பார்க்குறா பாரு, கல்யாண நாளைக்கு பிறந்த நாளைக்குன்னு பெருசு பெருசாக செலிப்ரேட்டி பண்ணிக்கிறா இல்லை, அந்த மாதிரியெல்லாம்.
செலிப்ரிட்டி பண்ணிக்கிறான். சரி, செலிப்ரேட் பண்ணியிருக்கான்.
ஆமாம், அது மாதிரியெல்லாம் செயல்படாமல் நம்ம குடும்பத்தை சிக்கனமாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு புரிய வை. அவன் என்னமோ ஃபோனில் என்னமோ பேசிக்கிட்டு இருந்தேன், வைர நெக்லஸ்ஸு அது இது செட்டிங் பண்ணணும், சிங்கப்பூர் போகணும்லாம்.
ஆமா. என்ன விஷயம்? எதுக்கு அவர் அதெல்லாம்? நானும் அதெல்லாம் எதிர்பார்க்குறேன் நான் அவர்கிட்ட.
நீ எதிர்பார்க்கலாமா? அவன் பொண்டாட்டி மேலே உசுரா இருக்கேன். உன்னைய சந்தோஷப்படுத்தணும், உன்னைய பெருசாக சந்தோஷமா நம்ம புருஷன் மாதிரி உண்டா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உன்னைய கொண்டாடணும்னு நினைக்கிறேன்.
அது சரிதான்.
எத்தனை வீடியோ பார்க்குற, என்னென்ன போடுறாங்க.
வைர நெக்லஸு மோதிரம் அது இதுன்னு என்னென்னமோ செய்யணும்னு நினைக்கிறாங்கல்ல. அது மாதிரி அவனுக்கிட்ட ஒரு மனசில் ஆசை இருக்குது. அதை நம்ம தான் வந்து மாற்றி சிக்கனமாக பண்ணணுங்க. நம்மளும் புள்ள குட்டிக்காரா குழந்தை குட்டிகளுக்கு சிக்கனமாக சேர்த்து வைக்கணும் பண்ணணும்.
ஆ.
செலவழிவுக்கு நம்மளுக்கு வேணும் பொண்ணு வரகு இதை செலவழிச்சிடக்கூடாது, முறையாக பண்ணிக்குவோம் அப்படின்னு நீ தான் அவனுக்கு சொல்லி புரிய வைக்கணும். அவன் பாட்டுக்கு ஆடம்பர செலவு பண்ணி அள்ளி இறச்சி விட்டேன்னாக்கா அப்புறம் நமக்கு தானேப்பா கஷ்டம்.
ஆமா.
அதனால தான் உனக்கு சரி நீ சொன்னால் அவன் கேட்பேன். நான் நேற்று ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அதனால இல்லைன்னு நான் எனக்கா தெரியுது அப்படிலாம் சொல்லலைப்பா அதெல்லாம்.
ம்.
அதுக்காக தான் உன்ட்ட ஒரு வார்த்தை காதில் போட்டு வைப்போம். அப்படி இன்னொரு விஷயம் என்னன்னு கேளு. நீ இவன் இப்படியெல்லாம் பண்ணுறது மாமனாருக்கு தெரிஞ்சுன்னு வை, அவர் என்ன பிளானிங் பண்ணிடுவார், இந்த புள்ள அவன்கிட்ட சாவியை போட்டுத்தேன் இன்னைக்கு 2 லட்சம் ரூபாய்க்கு செலவழுத்து விட்டுருச்சு அப்படின்னு உன்னைய தப்பாக நினச்சிருவார்.
ம். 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 ஓ! மாமனார் சொல்லுவார்ல. ஆமா, மாமனார் சொல்லுவார்.
ஆ ஆமாம், உன் மாமனார் வந்து என்னைய மாதிரி சாப்பிட்டு கிடையாது.
ம்.
அவர் வந்து ஒரு இதுவான த்ரில்லிங்கான ஆள். அவர் என்ன பண்ணிடுவார், எங்கேயாவது சரி ஆ ஆமாம்.
யாரு அவரு? அவரு.
அப்புறம் அவர் கண்டாடம்னா அந்த மருமகனால தான் இவ்வளோ செலவழுத்து விட்டுருச்சு அப்படின்னு சொல்லி உன்னைய அசிங்கப்படுத்தி விடுவார்.
ம். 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 அவரு சொல்வாரா அத்த?
ஆமாம், என் அளவுக்கெல்லாம் அவர் இல்லைல்லப்பா.
ஆமா, உங்க அளவுக்கு இல்ல அவரு.
ஆமாம், அதனால என்ன பண்ணுறேன்னா அவன் அவன்கிட்ட சொல்லி அதை தான் வாங்காதீங்க, நெக்லஸே வாங்கிட்டு வந்துட்டேன்னு வை, ஏங்க இதெல்லாம் இவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிய, தேவையா இதெல்லாம் செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி புரிய வச்சு, சரி இது வந்து இப்போ எனக்கு வேணாம், இதை கொண்டு போய் பெற்ற தாய்கிட்ட கொடுங்க, அவங்க நம்மளை விட சந்தோஷப்படுவா அப்படிங்கிற மாதிரி காட்டு சொன்னீன்னாக்கா உன் மேலே தப்பு வராது.
ம். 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 ஆ. ஆஹ. ம். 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 என் மேல ஆ.
ஆ அது மாதிரி நடந்துக்க, சிக்கனமாக படுத்துவோம்.
ம்.
ஆத்தா நான் இப்படி சொன்னேன்னு சொல்லி எக்காரணத்தை கொண்டு உன் புருஷன்ட்ட மட்டும் சொல்லக்கூடாது, சரியா?
ம். ம். சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். நான் யார்கிட்ட சொல்லுவேன்?
ஆமாம், நான் சர்ப்ரைஸுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், போட்டு விட்றாத்தா.
இந்த வரட்டும் வரட்டும். ம். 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 ம்.
மருமக உண்மையாக இருக்கணும், மருமகளுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற காத்த வந்து சொல்லிட்டு போகிறேன், சரியா?
போட்டு விடுற பழக்கம் எனக்கு கிடையாது. ஆ. ம். நெஞ்ச நக்கிட்டு போறான் அவரு.
ஆ
ஆ, சரி அத்தை. அக்கறை அப்படியே அள்ளி கொட்டுற மாதிரி நடிச்சுட்டு வைர நெக்லஸ் கடி போடுதா? வரட்டும் அவர். அவர் சர்ப்ரைஸ்ல சாணி முக்கி அடிக்கிறேன். சர்ப்ரைஸ் அவருக்கு. ஏங்க, என்ன வைர நெக்லஸ் எதுவும் வாங்க போறீங்களா?
ம்
ஏங்க, உங்கள்ட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அங்க என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? என்ன வைர நெக்லஸ் எதுக்கு இப்ப? நான் கேட்டேனா? ஸோ உள்ள போய் கதவை சாத்தி அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்காரு. உங்களை தாங்க கேட்குறேன்.
பண்ணுங்க. நான் சர்ப்ரைஸ் பண்ணுறதா அவள்கிட்ட சொல்ல மாட்டேன்னு மட்டும் எனக்கு சத்தியம் பண்ணுங்க. சொல்லக்கூடாது. சொல்ல மாட்டியல்ல?
சொல்ல மாட்டேன்.
நான் நம்ம நம்புறேன். அப்பாட்டையும் சொல்லிடுங்க, சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு.
சரி, நான் சொல்லலை.
சரியா?
காதுல விழுகுதா இல்ல காதை கழட்டி வச்சுட்டு வந்துட்டீங்களா வெள்ளையே?
அதான் நான் வெளியே நிற்கும் போது ஒரே பொட்டு வெடி சத்தமாக கேட்டுச்சே. யாரோ உன்னை உட்காந்து.
அது உங்க அம்மா குசு விட்டுருப்பாங்க. பொட்டு வெடி இப்ப போடல, அவங்க முன்னாடியே போட்டாங்க. எதுக்கு இப்ப வைர நெக்லஸ் நான் உங்கள்ட்ட கேட்டேனா?
என்னங்க பேசுங்கங்க, பதில் பேசுங்கங்க. உங்கள்கிட்ட வைர நெக்லஸ் கேட்டேன், இந்த குடும்பத்தை வச்சுட்டு நீங்க சர்ப்ரைஸ்லாம் பண்ணலாமா? உங்க அம்மா என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னாங்க? அவன் வைர நெக்லஸ் கொண்டு வருவான் தான், அவன் கொண்டு வந்தா நீ என்ன பண்ணு? இது எனக்கு எதுக்குங்க, 10 மாசம் சுமந்து பெத்த உங்க அம்மா.
வாயெல்லாம் வலிக்காதாடி? இந்த வாய் சும்மாவே இருக்காதா? இந்த வாய்க்கு ஒரு ரெஸ்டே கிடையாதா?
சரி,
லொட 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 லொடன்னு இப்போதான் சத்தம் இல்லாமல் எங்கள் அம்மா குசுவிட்டு போயிருக்கா போல.
அவங்க இப்ப குசு விடல, முன்னாடியே குசு விட்டுட்டாங்க. இந்த வாய் சும்மா இருக்கு, இப்ப இந்த வாய் பேசட்டும், பேசுங்க. இப்ப நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, சம்மந்தமே எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
அதான்டி என்னால் ஆம்பளைனால அதான் பண்ண முடியுது, பேச முடியல. நீங்கள் தான் பேசிட்டு இருக்கீங்க.
ம்? ம்?
இந்த பொம்பளையாள்கிட்ட மாட்டிக்கிட்டு சத்தியமா சொல்ல மாட்டேன்ப்பா.
சரி, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இப்ப நான் கேட்டேன் நாங்க வைர நெக்லஸ், அவங்க உங்களுக்கு கதவு சாத்திட்டு போய் அரை மணி நேரம் ஆச்சு, அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நான் கேட்டேன் நான் வைர நெக்லஸ், இப்ப எனக்கு புரியல
இனி நான் உங்ககிட்ட புடுங்க படணும் முடி.
என்ன.